என் மான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம் வர வெனஸ்டே புரட்டாசி மாதம் வரப்போது ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா என்னோட புரட்டாசி மாதத்துக்குள்ள சந்தோஷமான கண்டிப்பாக சாய்ராம் ஆடி புரட்டாசி மார்கழி இந்த மாதங்கள்லாம் ரொம்ப விசேஷமானது. ஐப்பசியும் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த இதில் வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்றது வந்து புரட்டாசியும் மார்கழியும். என்னென்னா சொல்லுவாங்க, இந்த பெரிய புராணத்தில் ஒரு வார்த்தை ஒன்று வரும். அதில் லக்ஷ்மி தேவி வந்து வைகுண்டத்தில் அது சொல்லுவாங்களாம், இந்த யுகங்களுக்கெல்லாம் தாண்டி போகிறது மட்டும் எனக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு. ஏன்னா நான் சதா காலமும் பெருமாளே பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த யுகங்கள் கடந்து போகிறது எனக்கு ஒரு க்ஷணமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெருமாளை இந்த மாதங்கள் நம்ம வழிபடும் போது, குறிப்பாக புரட்டாசி உகந்த மாதம் வழிபடும் போது நம்மளோட கஷ்டங்கள் கடந்து போகிறது நம்மளுக்கு தெரியாதுன்னுவாங்க. அதனால தான் அந்த முன்னோர்கள் அது ரொம்ப முக்கியமாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து புரட்டாசி மாதத்தை தான் பண்ணுவாங்க. இதை சித்தர்மார்களும் இது வந்து சயின்டிஃபிக்காகவே சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, காஸ்மோஸ் கதிர் வந்து அதிகமாக வந்து புரட்டாசியும் மார்கழியில் ஃபஸ்ட்டு வந்து மார்கழி, ரெண்டாவது புரட்டாசி மாதம் அதிகமாக வரும். பெருமாளுக்கு உகந்த அந்த நாளில் நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த காஸ்மிக்ஸ் இது வந்து அதிகமாக இழுத்து நம்ம பாடியை சுத்தப்படுத்தும். அப்போ நம்ம காலையில் விடிய காலையில் பூஜை பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு எழுந்திரிக்கிறது, இல்லை பூஜைகள் அதிகமாக பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு நிறைய உடல் ரீதியாக மாற்றங்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளோட கர்ம வினை போகும். ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணால் சயின்டிஃபிக்காக தான் பேசுவாங்க மெயினாக. அந்த காஸ்மிக் அதோட துகள்கள், நம்மளோட கர்ம வினையோட துகள்கள் நம்ம உடம்புல பரவி இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம மேலே படும்போது நம்மளோட கெட்ட விஷயங்கள் தானால் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது விஷயம், நம்மளோட இதில் பார்க்கும்போது நம்மளோட வேதத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதம் ரொம்ப விசேஷம். அதுக்கு காரணம் வந்து ஃபஸ்ட்டு பெருமாளுக்கு உகந்தது, தேவர்களுக்கு உகந்த மாதம், மூணாவது வந்து பிரித்துக்களுக்கு உகந்த மாதம். ஸோ இந்த பிரித்துகளுக்கு நம்ம வந்து தனியாக இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. தனியாக மகாலய அமாவாசை நம்ம செய்து தனியாக அவங்க படையல் போடுறது அது வேணும். நம்ம பெருமாளே வழிபட்டோம் அப்படின்னா இந்த மாதம் நம்ம அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு பெருமாள் மூலிமா அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதத்தை தவறு விடாமல் நீங்கள் அதை உங்களுக்காக யூகிச்சுக்குங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை சார். நம்ம மார்கழி புரட்டாசி ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் காலையில் விளக்கேற்றி பெருமாளுக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் சிம்பிளாக பண்ணுங்கள். என்ன உங்களால் முடியுதோ கொஞ்சம் வைங்க. இல்லைன்னா நிறைய பேர் வந்து அந்த கல்கண்டு வாங்கி நிறைய வச்சுக்குவாங்க. சாமிக்கு வந்து அந்த கல்கண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் காலைல விளக்கேற்றும் போது வைப்பாங்க, சாயந்தரம் வைப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கல்கண்டு ஓகே தான், அது மற்ற நாளில். இந்த சனிக்கிழமைன்னு வந்த புரட்டாசி சனிக்கிழமைன்னு ரொம்ப ரொம்ப விசேஷம் பெருமாளுக்கு ரொம்ப. அன்றைக்கி நம்ம எப்பவுமே ஒரு படையல் போடுவோம் இல்லையா, சாரி படையல்ன்ற நம்ம எப்பவுமே நம்ம சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த சாப்பாடை அன்றைக்கி ஒரு படையலாக மாற்றி எக்ஸ்ட்ரா ஒரு காய்கறி வச்சுக்கோங்க. காலையில் செய்யுங்க, மதியானம் தான் படையல் போடணும், சாயந்தரம் தான் போடுவோம். நாங்கள் தான் போடுவோம் அப்படின்னு இல்லை. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எப்போ உங்களால் முடியுமோ அப்பா கிட்ட நம்ம அன்பாக எது கொடுத்தாலும் ஏற்றுக்குவார். அதனால் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு படையல் ஒன்று போடுங்க, வச்சு நீங்கள் சாமியை கும்பிடுங்க. உங்களால் காலையில் முடிஞ்சால் பண்ணுங்கள், சாயந்தரம் முடிஞ்சால் பண்ணுங்கள். செய்யறதே சுத்தபத்தமாக செஞ்சால் மட்டும் போதும். எக்ஸ்ட்ராவாக ஒன்றுமே இல்லை. எக்ஸ்ட்ரா ஒரு தயிர் சாதம் மட்டும் எப்பவுமே படையல் போடும்போது வைங்க. அவருக்கு பெருமாள் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் வைங்க அந்த இலையில போதும். மற்றபடி நீங்கள் அப்படி செய்யும் போது அவர் வந்து அந்த இடத்த அந்த உணவு எடுத்துக்கும் போது வயிறு நிறையும் போது உங்களை கண்டிப்பாக வாழ்த்துவார். வயிறு நிறைஞ்சப்பா நல்லா இருமா சந்தோஷமாக நம்ம சொல்லுவோம். நம்ம வயிறு ஃபுல்லாக ஒரு இடத்துல சாப்பிட்டோம், நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு விஷயங்கள் நடக்குது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சரி சாப்பிட்டுட்டு நல்லா இருங்க, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருங்க. கடவுள் என்ன பண்ணுவார், நீ நல்லா இரு, இன்னும் மேன்மையாகு, அடுத்தது நல்லா பண்ணு அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ நம்மளோட அந்த வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். இது ஒரு அற்புதமான, எல்லா மாதத்துக்குமே இந்த மாதிரி ஸ்பெஷல் இருக்காது. ஒரு மாதத்துக்கு ஒரு ஸ்பெஷல்னால் இந்த மாதம் ஆன்மீகத்துக்கு ஸ்பெஷல். அதுவும் முன்னோர்களை இதை நீங்கள் செய்ய செய்ய அந்த முன்னோர்களுக்கு நம்ம கிடைக்கிற அந்த முன்னோர்களுக்கு கிடைக்கும். நம்ம ஒரே விஷயம் செய்த வந்து பித்துக்களுக்கும் போய் சேரும், தேவர்களுக்கும் போய் சேரும், நம்மளை படைச்சு காத்த பெருமாளுக்கும் போய் சேரும். இந்த மாதத்தை விட்டுடாதீங்க. காலையில் சிம்பிளாக நெய்வேத்தியம் பண்ணுங்கள். சனிக்கிழமை ஆனால் முடிஞ்ச அளவுக்கு படையல் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த கால சதாகாலமும் அவரோட மந்திரத்தை அவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. முடியல நம்ம அப்பா சாய் அப்பா தான், தத்தாத்திரேய அவர் சிவபெருமாள் பெருமாள் எல்லாத்தோட அவதாரம் தானே நம்ம அப்பா. அதனால் நீங்கள் அதை நம்ம இது பண்ண முடியல, ஸ்லோகம்னு சொல்ல முடியல, அதை சொல்ல முடியல, அதெல்லாம் பண்ணும்போது நம்ம அப்பாவை சொன்னால் கும்பிட்டாலே அந்த பலன் கிடைக்கும். ஸோ நீங்கள் படையல் போடுங்க, அவரை வேண்டிக்குங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் எல்லா வித சந்தோஷங்களும் அப்பா கொடுப்பாரு. நீங்கள் வந்து என்னால் டைம் இல்லை, ஏன்னா ஒரு விஷயத்தில் நான் பார்த்த வரைக்குமே எப்படின்னா எனக்கு டைம் இல்லை, யூடியூப்லலாம் சில சொல்லிடுறாங்க நீங்கள் இதை பண்ணுங்கன்னு. அவங்களோட முயற்சின்னா எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது பண்ணுங்கன்றாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படும் போது தான் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். ஒரு இடத்துக்கு போயிட்டு எவ்வளோ காலையில் போய் நைட் வரைக்கும் கஷ்டப்படுறோம், விவசாயம் பண்ணுறவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனால் சாமிக்குன்னு நம்ம பெருசாக கஷ்டப்படவே முடியறதில்ல, செய்கிறதும் இல்லை. இதுக்கே கரெக்டாக இருக்குது கரெக்டானு ஒதுக்கிறோம். ஆனால் இந்த மாதம் நம்ம அப்படி நினைக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சால் சாமிக்குன்னு சில நேரம் காலையிலேயே இருந்தாலும் சாயந்தரமும் கொஞ்சம் ஒதுக்கி தான் ஆகணும். அந்த சனிக்கிழமை புரட்டாசிக்கு அன்றைக்கி நம்ம சமையல் இந்த என்னது படையல் போட்டு தான் ஆகணும். இதெல்லாம் நம்ம செய்யும் போது தான் நம்மளுக்குள்ளே இருக்கிற நம்மளுக்கு இருக்கிற கெட்ட எண்ணம், கெட்ட விஷயங்கள், நம்மளோட கர்ம வினை எல்லாம் போகும். செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மேன்மை பெறும். நீங்கள் இதை விடாமல் பண்ணுங்கள் சாய்ராம். கண்டிப்பாக பாருங்களேன், உங்களுக்கே இந்த புரட்டாசி ஆரம்பித்து இதை முடிக்கும் போது உங்களுக்கே ஒரு மாற்றங்கள், ஒரு மனநிறைவு மாற்றங்கள், உடல் ஆரோக்கியம்.
சாய்ராம், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகங்கள், டவுட்டு இதை பற்றி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் நம்பர் நான் ஃபஸ்ட்டில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், இல்லை மெசேஜாக அனுப்பலாம். ரெண்டாவது விஷயம் சாய்ராம், இதை நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஷேர் பண்ணுறதுனால கூட நீங்கள் ஒரு 10 பேருக்கு அனுப்பிச்சிங்கன்னா அது ஒரு பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணனா அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நம்ம செய்கிற விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு நம்ம கடவுள் பார்ப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் நம்மளுக்கும் நடக்க ஆரம்பிக்கும் இல்லையா? தயவு செய்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு அது உதவியாக இருக்கும். ஜெய் சாய்ராம்.